ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க விஜய் பிரபா. Andangakaka நேயர்களுக்கு என்னுடைய கனிவான வணக்கங்கள். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா பாளையங்கோட்டை அப்படின்ற இடத்துல தான் இருக்கோம். இங்க நம்ம ஒரு டூர் போறதுக்காக வந்திருந்தோம். இந்த ஊரை பத்தி நான் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருந்தேன். ஸோ அதை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்தோம். இந்த ஊர்ல என்ன அப்படின்னா, பழங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல குண்டு போட்டிருக்காங்க. அந்த குண்டு வந்து இன்னும் வந்து வச்சிருக்காங்க. எனக்கு பின்னாடி வந்து இருக்கும்னு நினைக்கிறாங்க. பாருங்க, பின்னாடி இரும்புல இருக்கா அந்த குண்டு வந்து இங்க வந்து மாத்தி போட்டாங்களா, வேற ஏதோ ஒரு லொகேஷன்ல போடுறதுக்கு பதிலா. அப்ப ஜிபிஎஸ் மேப் எதுவுமே இல்லை இல்லையா? அப்ப குத்து மதிப்பா அந்த குண்டை வந்து இங்க போட்டாங்க போல. அது ஒரு ஏரியில ஒரு இடத்துல விழுந்து அது ரொம்ப பள்ளமாயிடுச்சாம். அந்த பள்ளம் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இதை எடுத்து இங்க வச்சுட்டு அதை அப்படியே தூர்வாரி ஒரு ஏரியா கன்வெர்ட் பண்றதா அந்த மாதிரி ஒரு கதைகள் இருக்கு. கதையா உண்மையான்னு எனக்கு தெரியல, நான் கேள்விப்பட்ட விஷயங்கள். இது கதையா உண்மையா, இது கரெக்டா எக்ஸாக்டா எப்ப நடந்துச்சு, யார் இதை பண்ணாங்க அப்படின்றத வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம என்னடா குரல் மட்டும் கேட்குது, ஆளை காணோம் தேடுறீங்களா? இருக்க இது உள்ளது வந்துகிட்டு.